அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதி நபித்துவ பாதுகாப்பு பேரவையின் சார்பாக இன்றைய தகவல் மிர்சா குலாம் அஹ்மது காதியானி கூறுவது என்னவெனில், ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மற்றொரு இடத்திலும் மது அருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று கூறி ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி பேசி அவர்களின் மீது இட்டுக்கட்டியுள்ளான். மிர்சா குலாம் அஹ்மது காதியானி எழுதிய ஒட்டுமொத்த நூல்களின் தொகுப்பிற்கு பேர் தான் ரூஹானி ஹசாயின். அந்த ரூஹானி ஹசாயினிலே 18வது பாகத்தில் 220வது பக்கத்தில் இவ்வாறாக குறிப்பிட்டுள்ளான். யஹ்யா நபி கோ உஸ் பர் ஏக் ஃபசீலத் ஹே கியூங்கே वो शराब नहीं பீத்தா தா. யஹ்யா நபி அவர்கள் மது அருந்தக்கூடியவர்களாக இல்லாததின் காரணமாக ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டிலும் ஒரு அந்தஸ்து உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறி இவ்வாசகத்தில் மிர்சா குலாம் அஹ்மது காதியானி ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மது அருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள், எனவே அவர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டிலும் அந்தஸ்திலே கீழ்த்தரமாக இருக்கிறார்கள் என்று கூறி ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி பேசி இஸ்லாமிய கோட்பாடான நபிமார்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற கோட்பாடை நிராகரித்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டான். காதியானி சகோதரர்கள் இவன் எவ்வாறு நபியாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. சற்று சிந்தித்து பார்த்தாவே அவர்கள் அந்த மதத்திலிருந்து தௌபா செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.